ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். புதுசாக ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எப்போவுமே லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து எல்லோரும் போட்டுட்ருக்கோம் இல்லையா? நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வார இல்லத்தரசின் சாப்பாடுன்னு சொல்லிட்டு வாரத்துக்கு ஒரு தடவை வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். ஹஸ்பண்ட் குழந்தைங்களுக்குலாம் லஞ்சுக்கு பேக் பண்ணி அனுப்பிட்டு வீட்டில் நான் வந்துட்டு என்ன சாப்பிட்றேன் அப்படின்றத வந்து வீடியோவில் காமிச்சிருக்கேன். இப்போ வந்து சண்டே சண்டேலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சண்டே பார்த்தீங்கன்னா sambar, chicken gravy, chicken sixty five, rice. இப்போ வந்து எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க சண்டே. ஸோ வந்து அந்த மாதிரி வந்து சாப்பிட்டாச்சு. மண்டே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களையும் ஹஸ்பண்ட்க்கும் ஆஃபீஸ்க்கு வந்து வெரைட்டி ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துட்டேன். குழந்தைங்களுக்கும் வெரைட்டி ரைஸ் தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் போட்ட சப்பாத்தி இருந்தது, மீதி இந்த சப்பாத்தியில் கொத்து சப்பாத்தி மாதிரி செஞ்சு சாப்பிட்டாச்சு. டியூஸ்டே சமையல் என்னென்னு பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், ரசம், கட்டிப்பருப்பு. நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா சிக்கன் இருந்துச்சு, அதை பிச்சு போட்டு குடமிளகாலாம் போட்டு சில்லி சிக்கன் மாதிரி செஞ்சுருந்தேன். ஸோ டியூஸ்டே வந்து இதுதான் என்னுடைய லஞ்ச். வெட்னஸ்டே என்ன சமையல் பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், கொஞ்சம் கோல்டாக இருந்துச்சு, அதனால் மிளகு ரசமும் நண்டு கிரேவியும் செஞ்சுருந்தேன். இது வந்து காலையில் லஞ்ச் பேக் பண்ண முடியல, குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்து சாப்பிடுவாங்க. ஸோ ரசம், நண்டு கிரேவி. தேர்ஸ்டே என்ன சமையல் பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், ரசம், சாம்பார், காயெல்லாம் போட்டு சாம்பார். நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிடுவோம். ஸோ மிளகு ரசம், காயெல்லாம் போட்டு சாம்பார். அதுக்கப்புறம் முட்டை அடித்து வந்து முட்டையை அடித்து ஃப்ரை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அதுவுமே காலையில் லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு மீதி இருந்துச்சு. ஸோ இதுதான் தேர்ஸ்டே என்னுடைய லஞ்ச். இந்த வாரம் கொஞ்சம் நான்வெஜ்ஜாக தான் போயிட்டுருக்கு. ஸோ தேர்ஸ்டே சமையல் முடிஞ்சிருச்சு. ஃப்ரைடே என்னென்னு பார்க்கலாம். ஃப்ரைடே பார்த்திங்கன்னா யூஸ்வலாக பிரியாணி தான் செய்கிறது குழந்தைங்களுக்காக. ஸோ காலையிலேயே பிரியாணி, சிக்கன் பிரியாணி செஞ்சு குழந்தைங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு நான் மதியம் சாப்பிட போகிறேன். ஃப்ரைடே சமையல் chicken biryani, onion raita, chicken sixty five. Friday சமையல் லஞ்ச் இதுதான். சாட்டர்டே என்னென்னு பார்க்கலாம். சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஹஸ்பண்ட்லாம் வீட்டில் இருப்பாங்க. அதனால் ரசமும் கட்டி பருப்பும் செஞ்சுட்டு காடை வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். காடை வந்து ரொம்ப நாளாக குழந்தைங்க கேட்டுட்டு இருந்தாங்க, நான் எப்போயா தான் எடுப்பேன். ஸோ இன்றைக்கி எடுத்திருந்தேன். சாட்டர்டே லஞ்ச் மெனு இதுதான். ஸோ இந்த வார சமையல் சண்டே டு சாட்டர்டே வரலும் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீக் வந்து இல்லத்தரசியின் சாப்பாடு லஞ்ச் வந்து என்னன்னு சொல்லி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye.